வணக்கம் நண்பர்களே, மற்றொரு முறை கோம்பை ஸ்டுடியோஸ் மூலம் உங்களை வந்தடைவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல ஒரு வரவேற்பை தந்து கொண்டிருக்கும் என்னுடைய சப்ஸ்கிரைபராக உங்களுக்கு எந்த விதத்தில் நான் கடமைப்பட்டிருப்பேன்னு தெரியல. அந்த அளவுக்கு வந்து நல்ல போடக்கூடிய வீடியோஸ், அப்பப்போ அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ், இப்போது ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே போட்ட ஒரு வீடியோஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல தருணத்தில் கொண்டு சென்று கொண்டிருக்கும் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு என்ன செய்தாலும் தகும், நல்ல விஷயங்களை அழகாக கொடுக்கலாம் என்ற ஒரு நல்ல ஆதங்கத்தில் இந்த ஒரு பதிவையும் இது பாகம் ரெண்டாக அந்த சிப்பிப்பாறை நாய்களை தேர்ந்தெடுக்கும் விதத்தில் எப்படி தேர்ந்தெடுத்தால் நமக்கு நன்மை பயக்கும், அதுபோலவே கரெக்டாக தேர்ந்தெடுக்கக்கூடிய சிப்பிப்பாறை நாய்கள் கன்னி நாய்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றின ஒரு தொகுப்பு தான் இது பாகம் ரெண்டாக வெளிவருகிறது. காரணம் ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்லேருந்து சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு வாட்ஸ்அப்பில் இது பண்ணி பிக் பண்ணி இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் இன்னும் கொஞ்சம் விரிவாக விளக்கமாக அதை பற்றி சொல்லணும் அப்படின்றதுக்காகவே நேற்று போட்ட அந்த வீடியோ நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. எப்படி தேர்ந்தெடுப்பது சிப்பிப்பாறை கன்னி நாய்களை, அதை வந்து இரண்டாம் பாகமாக இந்த ஒரு இதுலேயே நம்ம வந்து கடத்தி செல்லலாம். ஆகவே இது பாகம் இரண்டாக வெளிவருகிறது. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நேற்று சில விஷயங்களை நான் சொல்லியிருப்பேன். இந்த சிப்பிப்பாறை கன்னிநாய்கள் எப்படி எடுக்க வேண்டும், எந்த தருணத்தில் எடுத்தால் இந்த சிப்பிப்பாறை கன்னிநாய்கள் ஏற்பட்டது ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேசப்படக்கூடிய ஒரு பொருளாக மாறி அதற்கு உண்டான குட்டிகளும் நல்ல ஒரு விலைக்கு தாராளமாக விற்றெடுக்க முடியும் என்றெல்லாம் நான் வந்து நேற்றைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதோட கண்டினியூட்டி தான் இது. மறுபடியும் மறுபடியும் சொல்ல தப்பாக நினைக்காதீங்க, because நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ அதுக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனுக்குள்ளே போய் அந்த பாகம் ஒன்றையும் பார்த்துருங்க. பார்த்துட்டு ரெண்டாவது பாகம் தான் உங்களுக்கு புரியும். ஸோ நான் அந்த வந்து காதை பற்றி சொல்லியிருப்பேன். அந்த காதில் பார்த்தீங்கன்னா அந்த குத்து காதுகள் என்று சொல்லக்கூடிய ஒரு வகையறா இருக்கிறது. அந்த வகையறா வந்து சில பேர் என்னை கேட்டிருந்தாங்க வாட்ஸ்அப்பில். அந்த வகையெல்லாம் இப்போ வந்து நல்ல ஒரு வர்த்தானது கிடையாதா, எப்படி நீங்கள் சொல்கிறீங்க, மற்ற விஷயங்களை பற்றி சொல்கிறீங்க, அந்த காதுகளை பற்றியும் சொன்னீங்க, பட் வந்து குத்துக்காதில் இருக்கக்கூடிய நாய்கள் சிப்பிப்பாறைகளிலே நிறைய இருக்கின்றன, அதற்கு வந்து மகத்துவம் இல்லையா அப்படின்றது போல் சில கேள்விகள்லாம் வந்திருந்தது. அதெல்லாம் சேர்த்து வச்சு கேட்க ஒரு பதிலாக தான் இது ஒரு பதிலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி இருந்தாலுமே இந்த குத்துக்காதுகள் என்பது மிகவும் வந்து விசேஷமான ஒரு சிப்பிப்பாறை கன்னிகளில் விசேஷமான நாயினங்கள் தான். அதோட வகையறா வந்து வம்சாவழி பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து பிரில்லியண்டான ஒரு வம்சாவழி, வேட்டையாடுவதிலே மிகவும் திறமைசாலிகளாக இருக்கக்கூடிய வம்சாவளி தான். அதை வந்து நான் ஏற்கனவே ஒரு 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 மாதத்திற்கு முன்பாகவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலராக அந்த குத்துக்காதுகளை பற்றி பர்டிகுலராக சொல்லியிருப்பேன். அதெல்லாம் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். எல்லா சப்ஸ்கிரைபர்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பார்க்காத சப்ஸ்கிரைபர்ஸ் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அது குத்துக்காதுகளை பற்றி ஸ்பெசிஃபிக்காக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது கூட அதோட அது ஒரு கிரகிக்கும் திறன், அந்த ஒலியை கேட்கக்கூடிய திறன் எல்லாம் வந்து அதிகப்படியாக இருக்கும். சாதாரண இந்த ஒரு மடிகாதுகள் உள்ள ராஜ மடிகாதுகள் உள்ள நாயினங்களும் ஒரு சிப்பிப்பாறை கன்னி நாய்களிலே இந்த ஒரு வகைகளில் இருந்து வித்தியாசப்படக்கூடியது இந்த குத்துக்காதுகள். இப்போ ஸ்பெசிஃபிக்காக அந்த குத்துக்காதுகளை பற்றி நான் வந்து சொல்ல காரணம் தான், பயங்கரமான ஒரு வீரியத்தன்மை உள்ளது குத்துக்காதுகள். ஆனால் வந்து நான் நாளடைவிலே அது மாற்றப்பட்டு விட்டது, அவ்வளோதான். மாற்றப்பட்டு அதோடைய ஜெனட்டிக்கெல்லாம் மாற்றி இப்படி தான் வரணும், ராஜ மடிகாதாக இருக்கணும், குத்துக்காதாக இருக்கக்கூடாது இப்படிலாம் சொல்லி சில இதெல்லாம் சொல்லி மாற்றிட்டாங்க. ஸோ இருந்தாலும் நீங்கள் குத்துக்காதுகளை கண்டிப்பாக தேர்ந்தெடுக்கலாம். மிகவும் ஒரு புத்தி கூர்மை உள்ளது இந்த குத்துக்காதுகள். ஆகவே அது ஒரு பக்கம் இருந்தால் கூட நீங்கள் இந்த கழுத்து பாகங்களை சில விஷயங்களை குறிப்பிட்டு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சில விஷயம் சொன்னீங்க, ஒரு சில விஷயம் வந்து தெளிவாக சொல்லி அப்படின்ற மாதிரி சப்ஸ்கிரைபர் கேட்டதுனால இதை விளக்கமாக சொல்கிறேன். இந்த கழுத்து அமைப்பு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு தாராளமாக ஒரு திடகாத்திரமாக ஒரு ஒரு குழாய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த பைப் லைன்லாம் போடுவாங்க இல்லையா, இந்த பிளாஸ்டிக் பைப் எப்படி இருக்கும், அந்த ஒரு அமைப்பாக இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி கழுத்து அமைப்புகள் இருக்க வேண்டும் இந்த சிப்பிப்பாறை கனி நாய்களில் இருந்தால் மிகவும் வந்து அந்த ஓட்டம் ஓடும் பொழுது அந்த கழுத்தும் வந்து கூட சேர்ந்து வந்து ட்ராவல் பண்ணும். அப்போது எந்த வகையில் வந்து அதை டேர்ன் பண்ணாலும் அந்த முயலாகப்பட்டதோ அல்லது எந்த ஒரு வேட்டையாடப்படக்கூடிய ஒரு விலங்கினங்களாக இருந்தாலுமே இந்த சிப்பிப்பாறை நாய்கள் திரும்புவதற்கு சுவாரஸ்யமாக திரும்புவதற்கு வசதியாக இருக்கக்கூடியது இந்த கழுத்து. முக்கியமாக சொல்லணும்னா அந்த கழுத்து. அது போலவே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அடிபாகம் என்று சொல்லக்கூடிய அந்த நெஞ்சிறக்கமாக இருக்கக்கூடிய நாய்கள் அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நெஞ்சிறக்கம் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்குதோ அதை வந்து நான் ரொம்ப இதாக சொல்லியிருக்க மாட்டேன், சும்மா லைட்டாக சொல்லியிருப்பேன். நெஞ்சிறக்கம் நல்லா இருக்கணும். இந்த சீட்டா பார்த்துருப்பீங்க, இந்த சீட்டாலாம் வனவிலங்காகப்பட்ட சீட்டாவை பார்த்துருப்பீங்க, அது எப்படி இருக்கும்னு பார்த்துருப்பீங்க. அதோட வேகம் அதுதான் அந்த வேகத்தை கொடுக்குது. அந்த ஒரு மடிப்பு, அந்த ஒரு மடிந்திருக்கதால் இருப்பதால் நெஞ்சு வந்து கீழே இறங்கி மடிந்திருப்பதால் மட்டுமே அதனால் அவ்வளோ வேகமாக ஓட முடிகிறது. அதே போல் இந்த வால் பயன்படுத்தி தான் அது திரும்பக்கூடியது. எந்த வகையிலே அந்த ஒரு வேட்டையாடப்படக்கூடிய அந்த பொருள் போகிறதோ அதற்கு திரும்புவதற்கு இந்த வால் ரொம்ப முக்கியமானது. அது போலவே கால்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு சிறப்பம்சம், அந்த ஒரு ஊட்டமான கால்கள் இருப்பதாக நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அதற்காகத்தான் அந்த ஓட்டத்திற்கு தான் நான் தேவையானது. ஆகவே சில விஷயங்களையும் நான் சொல்லியிருக்கிறேன், இதையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். ஆகவே இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் நல்லபடியாக நல்ல ஒரு வீடியோ ஒரு சிறப்பம்சங்களாக இந்த சிப்பிப்பாறையை பற்றி சொல்ல முடிந்தால் அடுத்த ஒரு வீடியோவாக வந்து திருப்பியும் சொல்கிறேன். அதையும் நீங்கள் வந்து விலாவாரியாக சொல்லக்கூடிய ஒரு தொகுப்பாக தான் இருக்கும் அது. ஆகவே நன்றி நண்பர்களே, இதற்கும் நல்ல ஒரு வரவேற்பை தந்து எல்லாருக்கும் ஷேர் செய்து நல்லபடியாக என்னுடைய சப்ஸ்கிரைப்ஸு அடுத்த கட்டத்தை என்ன குடிச்சலுங்க சொல்லி கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.